Hi friends, வணக்கம். இப்போ ரீசெண்டாக கூட யோகா சீக்வன்ஸ் சில போசஸ் சேர்த்து வச்சு யோகா சீக்வன்ஸாக அப்படி மூணு யோகா சீக்வன்ஸ் வச்சு ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி வேறு மூணு யோகா சீக்வன்ஸ் பண்ண போகிறோம். அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது முதல்ல ஒரு வார்ம் அப் பண்ணிவிட்டு இந்த எக்ஸசைஸ்லாம் இந்த யோகா ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிவிட்டு திரும்பவும் நீங்கள் ஒரு சூரிய நமஸ்கார் இல்லை சந்திர நமஸ்கார் இந்த மாதிரி வேறு ஏதாவது இன்க்ளூட் பண்ணியும் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லா எஃபெக்டிவாக போகும். ஸோ எல்லா வயதினரும் அவங்கவுங்களுக்கு வர்ற மாதிரி உள்ள ரேஞ்ச் ஆஃப் மோஷனில் எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுதோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சீக்வன்ஸ் நின்ன மாதிரியே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டாண்டிங் சீக்வன்ஸ். இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் டைட். ஆல்வேஸ் ஆப்ஸ் டைட்னா வயிறு இழுத்து பிடிக்கிறோம், ஆனால் மூச்சை வந்து இடித்து வைக்கக்கூடாது. நார்மலாக நீங்கள் இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிகிட்டே இருக்கணும். Abs tight. இப்போ ஒரு காலை லிஃப்ட் பண்ணுறீங்க. எந்த காலை ரைஸ் பண்ணியிருக்கீங்களோ அதே சைடில் உள்ள கை பின்னாடி போகுது, இன்னொரு கை ஸ்ட்ரைட். ஸோ இதே பொசிஷனில் இது எல்லாமே பேலன்சிங்காக ட்ரை பண்ணுறோம். ஸோ எவ்வளோ நேரம் முடியுதோ ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட், இல்லை நல்லா முடியுதுன்னா டென் செகண்ட்ஸ் ஹோல்ட், இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம். இது நம்மளோட ஃபஸ்ட் ஒன். அதுக்கப்புறமா இந்த காலை அப்படியே வச்சுக்கோங்க. எந்த கால் மேலே லிஃப்ட் பண்ணியிருந்தீங்களோ அதே காலையே ஏகபாதாசன் மேலே கொண்டு போகிறீங்க. So balancing asana always slow and steady. Same thing, எவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ண முடியுதோ ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே அதே கால் என்ன செய்கிறோம், பின்னாடி பிடிச்சிக்கிறோம். மேலே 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 லிஃப்ட் பண்ணிட்டே போகிறீங்க காலை. அப்பர் பாடி கொஞ்சம் முன்னாடி பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பெண்ட் அண்ட் இந்த பொசிஷனில் ஹோல்டு. சேம் திங், எவ்வளோ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ண முடியுதுங்கிறத நீங்கள் பார்த்து பண்ணலாம். தென் ஸ்லோலி அப்படியே அந்த கால் பேக், கை ரெண்டும் சைடில் சப்போர்ட் கிடச்சதுக்கப்புறம் ஃப்ரண்ட். ஸோ கை விரல்லேருந்து கால் வரைக்கும் ஒரே லைனில் மெயின்டைன் பண்ணுறீங்க முடிஞ்ச அளவுக்கு. And slowly come up. Centre வந்தோடனே ஒரு tree pose stretch, slowly down. Again இப்போ லெக் சேஞ்ச் பண்ணிவிட்டு இதே இதை அப்படியே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போது இடது காலை தூக்கியிருக்கேன், இடது கை பேக், இன்னொரு கை ஃப்ரண்ட், நல்ல ஸ்பைன் ட்விஸ்ட். ஸோ ஸ்டார்டிங்கில் டக்குன்னு உங்களுக்கு ஹோல்ட் பண்ண வராது, இந்த பேலன்ஸ் கிடைக்காது, நோ ப்ராப்ளம். கீழே வைங்க, கொஞ்சம் பொறுமையாக திரும்பவும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வெறும் ஃபைவ் ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு ஹோல்ட் பண்ணுங்கள் போதும்.
தென் அப்படியே மேலே தூக்கி வச்சுருந்த காலை, ஸோ இது கூட உங்களுக்கு மேலே வரைக்கும் வரலைன்னா முட்டு பக்கத்தில் வச்சுக்கோங்க, நோ ப்ராப்ளம். எங்கே வரைக்கும் வருதோ வச்சுட்டு then go up. Abs tight, breathing normal. ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிங்கன்னா கூட போதும். Then again அப்படியே அதே கால் அப், கொஞ்சம் அப்பர் பாடி பெண்ட் ஆகுது, ஃபார்வேர்ட் பெண்ட், பேலன்ஸ் பண்ணி கோ அப். ஸ்லோலி நீங்கள் அதே காலை பேக் கொண்டு போகிறீங்க, ரெண்டு கையும் சைட். ஒன்ஸ் பேலன்ஸ் கிடச்சதுக்கப்புறம் பொறுமையாக ஃப்ரண்ட். சப்போஸ் உங்களுக்கு சப்போர்ட் வேணுன்னா எங்கேயாவது செவர் இருந்துச்சுன்னா கூட ஒரு கையில் சப்போர்ட் எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் மட்டும் ஹோல்ட் பண்ணிங்கன்னா கூட போதும், முதல்ல நான் சொன்ன மாதிரி. Then again slowly ரெண்டு காலும் டவுன் வச்சுட்டு மொதல் மாதிரியே ஒரு tree pose stretch. Abs tight, heels நல்லா அப், இங்கே கையெல்லாம் மடங்காமல் ஃபுல் ஸ்ட்ரெச், ஸ்லோலி டவுன். இது நம்மளோட ஃபஸ்ட்டு சீக்வன்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம பாடியோட பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அது ஹெல்ப் பண்ணும். செகண்ட் சீக்வன்ஸ் நம்ம பண்ண போகிறது பத்மாசன் பண்ணிவிட்டு எல்லா டைரெக்ஷன்லேயும் ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். ஸோ இது பத்மாசனில் தான் உட்காரணுன்ட்டு இல்லை, நார்மலாக ஃபஸ்ட்டு சுகாசனில் உட்காருங்க. இதில் தான் கம்ஃபர்டபுள்னால் இதுலேயே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை ஒரு கால் மேலே போகுதுன்னா அர்த்த பத்மாசனில் பண்ணிக்கலாம். ரெண்டும் முடியும்னா பத்மாசனில் பண்ணிக்கலாம். யாருக்கு எது வருதோ அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம், சைட் பெண்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நல்ல இன்ஹேல், ஸ்லோலி எக்ஸேல் பண்ணிவிட்டு இன்னொரு கையோட support down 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 down, எவ்வளோ வரைக்கும் முடியுதோ அந்த கையை எல்போ வரைக்கும் கீழே போயிட்டு full chest open and hold. Same thing, ஒரு ஃபைவ் செகண்ட் ஹோல்ட் பண்ணிங்கன்னா கூட போதும். Next side five five seconds hold பண்ணிட்டு லாஸ்ட் ஒரு ரவுண்டை இன்னும் கொஞ்சம் ரொம்ப நேரத்துக்கு ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ் அப்படி கூட நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம். Chest open, then relax. என்ன பண்ணுறோம், நல்ல இன்ஹேல், செஸ்ட் நல்லா ஓப்பன், கை நல்லா பேக் வரைக்கும் போகுது. நீங்கள் சீலிங் பாருங்கள். இன்ஹேல், எக்ஸேல், இப்போது நார்மல். இப்போ அப்படியே கை ரெண்டும் பின்னாடி லாக், இன்ஹேல், எக்ஸேல் பண்ணிக்கிட்டே ஃபார்வர்ட் பெண்ட். எங்கே வரைக்கும் போதும். சம்டைம்ஸ் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இவ்வளோ வரைக்கும் கீழே போய் ஃப்ளோரில் டச் ஆகாது. எங்கே வரைக்கும் நிற்கிதோ அது வரைக்கும் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே முடியுதுன்னா slowly down, then come up. இதிலே அடுத்த ஸ்ட்ரெச் என்ன பண்ண போகிறோம், வலது கையை எடுத்துகிட்டு போய் இடது முட்டில் அண்ட் இன்னொரு கையை சென்டரில் பின்னாடி வச்சுக்கிறோம். நல்ல ஸ்பைன் ட்விஸ்ட்.
இப்போது இடது கை எடுத்துகிட்டு போய் வலது பக்கம், அகைன் அடுத்த கை பின்னாடி டவுன், நல்ல spine twist. So side to side ஸ்பைனுக்கு front and back எல்லா இடத்துலையுமே ஸ்ட்ரெச் கொடுத்துட்டோம். இது நம்மளோட செகண்ட் ஃப்ளோவாக இருந்தது. தேர்ட் ஃப்ளோ நம்ம பார்க்க போகிறது லெக் ரைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். அதுலேயே ஒரு சில வேரியேஷன்ஸ். ஜஸ்ட் படுத்துக்கோங்க. நல்ல ஷோல்டர் தரையில் touch, right leg up, slowly down, left leg up, slowly down. ரெண்டு காலுமே ரைஸ் பண்ணுறீங்க, ஸ்லோலி டவுன். இப்போ அகெயின் ரெண்டு காலும் ரைஸ் பண்ணுறோம். இங்கேருந்து அப்படியே ஃபோல்ட். இப்போ கை ரெண்டும் சைடில் வச்சுக்கோங்க. இந்த அப்படியே ஸ்பைன் ட்விஸ்ட். ரெண்டு முட்டுமே தரையில் போய் டச் ஆகுது. ரெண்டு ஷோல்டரும் தரையில் டச் அண்ட் கழுத்து ஆப்போசிட் சைடில் ஸ்ட்ரெச். சென்டர், அப்படியே opposite side, centre, leg raise and slowly down. One more variation இதில் லெக்ஸ் அப், அப்படியே we stretch, close down. லாஸ்ட்டாக நீங்கள் கம் அப் அண்ட் எவ்வளோ முடியுதோ ஃபார்வர்ட் பெண்ட். That's it. யோகாவையே நிறைய போசஸ் சேர்த்து சேர்த்து சீக்வன்ஸாக பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களோட ரொட்டீனில் இதையும் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் செட் ஆஃப் எக்ஸசைஸோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.